கூக்குரலிட்டு ஜெபிக்கலாம். நாள் இருபத்தி ஆறு. வாலிபர்களுக்காக இந்த நாள்ல ஜெபிக்க போறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது. வாலிபன் தன் வழியை இதனால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. நன்றி சுவாமி, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா. இந்த நாளில வாலிபர்களுக்காக ஜெபிக்க வந்திருக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த தேசத்துல ராஜா அடுத்த ஜெனரேஷனை கட்டி கொண்டிருக்கின்ற அந்த வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். உங்க சமூகத்துல வந்து நிற்கிறோம். எங்களோட பிள்ளைகள் எல்லாம் ராஜா உம்முடைய வழியில, வாலிப பிள்ளைகள் தன்னுடைய உம்முடைய வழியில வளருவதற்கு என் தேவன் இந்த நாளில உதவி செய்யுங்க ராஜா. நாங்க வாசித்தது போல வசனத்தை தன்னுடைய இருதயத்திலே இருதயத்தை எழுதும அந்த அனுபவத்தை, அந்த வசனம் அவங்க நடத்துகிற அந்த அனுபவத்தை எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் ராஜா. ஏசப்பா என்னோட இருக்காரு, என்னை இம்மட்டும் நடத்தினாரு, இனியும் என்னை நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை பிள்ளைகளுக்கு தாங்க. பாவத்திலிருந்து விலக்கி ஓடும் அந்த அந்த அனுபவத்தை அவங்க பிள்ளைகளுக்கு தாங்க ராஜாப்பா. எல்லா வாலிபர்களும் ராஜா அப்பா அவங்களுக்கு இஷ்டப்படி வாழாதபடி தேவனுக்கு உரிய காரியங்களை தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவும், தேவ பக்தியிலும் ராஜா பெற்றோருக்கு பயப்படுகின்ற விதத்திலும் ராஜா பிள்ளைகள் வளர்வதற்கு என் தேவன் உதவி செய்யுங்க. இந்த கடைசி காலங்களில் ராஜா சாத்தான் எந்த விதத்திலும் பிள்ளைகளை கொள்ளை கொண்டு போகாதபடி, எந்த விதத்திலும் பிள்ளைகளை கொள்ளை கொண்டு போகாதபடி என் தேவன் தாமே வாலிப பிள்ளைகளுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்கள், அவங்களுடைய நினைவுகள் எல்லாம் நீங்க கேப்சர் பண்ணுங்கப்பா. உம்முடைய எண்ணங்களாக பிள்ளைகளுக்கு இருக்கட்டும் அப்பா. தன்னுடைய வேலை ஸ்தலத்திலும் படிக்கிற இடங்களிலும் ராஜா பிள்ளைகள் சாட்சியாக வாழ்வதற்கு என் தேவன் உதவி செய்யுங்க. இந்த கடைசி காலங்களில் ராஜா பாவத்திலிருந்து தன்னை விலக்கி கொண்டு விலக்கி ஓடுவதற்கு அப்பா இது தவறு, இதுல நான் என்னை ஈடுபடுத்த மாட்டேன் என்ற பாவத்திலிருந்து விலக்கி ஓடுகின்ற உணர்வின் ஆவியை பிள்ளைகளுக்கு தாங்க. ஊ ராதா நீ தி ரீ கியூ ராது ருஷி ராது நானா. அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் அந்த பாவத்தை விலக்கி ஓடிட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க அப்பா. அந்த பிள்ளைகளுக்காக அப்பா அப்படியாக பாடுபடுகிற பிள்ளைகள் எப்படி தப்பிக்கிறோம் என்று இருக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பாவத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில பாவத்திலிருந்து விலக்கி ஓடுவதற்கு என் தேவன் உதவி செய்யுங்க, என் தேவன் உதவி செய்யுங்கப்பா. யாருக்கிட்ட நான் சொல்லுவேன், இந்த பாவத்துல நான் ஆழமா இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்வேன் தவித்துக் கொண்டிருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் நினைவு கூறுகிறோம். இயேசுவே, உங்க அன்பு அந்த பிள்ளைகள் உணர்ந்து இந்த பாவ வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ஏசப்பா, எனக்காக ரத்தம் சிந்திருக்காரு, எனக்காக என் தேவன் என்னோட இருக்கிறாரு அப்படின்ற அவங்க அந்த உணர்வின் ஆவியை தாங்க, அவங்களை உணர்த்துங்கப்பா. பெற்றோராகிய நாங்கள் எங்க பிள்ளைகளோட பிள்ளைகளுக்கு உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி அவங்க நல்வழியை நடத்துவதற்கு ஆலோசனை எங்களுக்கு நீங்க தந்து நடத்துங்க ராஜா. அப்பா, நண்பர்கள்னால அவங்க வீண் போகாதபடியும் சூழ்நிலைகளே நாள அவங்க வீண் போகாதபடி என் தேவன் பிள்ளைகளோட கரத்தை ஒரு ஒரு நாள் பிடிச்சு நீங்க நடத்துங்க டாடி. அப்பா, நீங்க நடத்துங்க அப்பா. உங்க பிரசன்னத்தினால பிள்ளைகளை நிரப்பி ஒரு ஒரு நாளும் நடத்துங்க ராஜா. அப்பா, சாத்தான் நீ பிள்ளைகளுடைய சாத்தான் விரிக்கின்ற வலைகளை பிள்ளைகள் விழாதபடி, இது எனக்குரியது கிடையாது, நான் இயேசுவின் பிள்ளை என்று ஆணித்தரமாக தைரியமாக அவங்க நிற்கவும் ராஜா, பாவத்தில விழாதபடி ராஜா இருக்கவும் என் தேவன் உதவி செய்யுங்க ராஜா. இருக்கிற இடங்களில பிள்ளைகள் சாட்சியாக ஜீவிக்கவும் இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துற பிள்ளைகளாகவும் என் தேவன் நீங்க மாற்றி போடுங்க, மாற்றி போடுங்க ராஜா. இயேசுவுக்காக வைராக்கியமாக எழும்புகின்ற வாலிபர்கள் நீங்க தாங்கப்பா. வைராக்கியமாக மிஷனரியாகவும் ஊழியக்காரர்களாகவும் எழுப்புகின்ற வாரி வாலிபர்கள் நீங்க தாங்க ராஜாப்பா. இந்த தேசத்தை கட்டி எழுப்புகின்ற வாலிபர்கள் நீங்க தாங்க ராஜாப்பா, தாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஞானம், சுகம், ஆரோக்கியம், வாலிப எல்லா வாலிப பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகள் தானே, அவங்க பரவாயில்ல அப்படி இல்லாதபடி ராஜா அவர்களே கரிசனையாக பார்ப்பதற்கும் குடும்பங்களிலே நீங்க அப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபேமிலி என்வாயர்மெண்ட் பிள்ளைகளுக்கு நீங்க தாங்க இயேசு சுவாமி அப்பா. எல்லா பிள்ளைகளும் கரத்துல கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க பொறுப்பெடுத்து பாதுகாத்து நடத்துங்க ராஜா அப்பா, நடத்துங்க. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுத்து விட்டு என்று விசுவாசித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேட்டீரே அன்பின் பிதாவே, ஆமென், ஆமென்.